உட்காருங்க. பால் சாப்பிடுறீங்களா, பழம் சாப்பிடுறீங்களா, எங்க இருந்து வர்றீங்க, எதுக்காக வந்து கேட்க முடியல. ஒரு ஆம்பளை பத்தி என்ன கேட்கிறேன்? சூடு இருக்கா, சொரணம் இருக்கா, வெக்க இருக்கா, மானம் இருக்கா, கீழே இருக்கா, ஓரமா இருக்கா, ஒரு கஞ்சிக்கா, படுத்திருக்கா, சூடு இருக்கா, சுண்ணாம்பு இருக்கா, கிழமை இருக்கா கேட்கிறீங்க.
நல்லா நல்லா கேக்குறா.
போடுற உடனே மோசம் தெரிச்சு வந்துருச்சு.
பொட்டிக்கிறப்பல கத்திரிச்சு போயிடறேன்.
நான் கொடுத்த குள்ள கூடிய அண்ணன் ஒரு எடுத்து எடுத்து
நான் கொடுக்குறக்குள்ள நீ அண்ணன் குடி போய் குன்ன குடி வந்துருவேன்.
எங்க வர மாரியாத்தா ஏன் மேல வந்து ஏறாத்தானால ஒண்ணும் தெரியல.
கணக்கா இருக்குது ஒன்ட்ட.
பாப்பா ஒரு மணிக்கு போட்டாலும் தாப்பா.
அடே அப்பா மச்சான்.
அடே அப்பா, ஆட்டி அழைச்சவள அஞ்சாறு குடும்பத்தை கெடுத்தவள நானா.
இரியா, இப்ப நீ பேசுறங்க நான் பேசல.
ஆ ஆ
ஏங்க நீ மரியாதையா வந்து அப்படி நின்று இருந்தா புதுசா வந்திருக்காரே வாங்க அப்படின்னு கூட்டிட்டு
ஆ சரி வாங்க. ஆ சரி
ஆ ஆ
விளக்கமாத்த எடுத்து கூட்டிட்டு சேர் எடுத்து போட்டு உட்கார ஃபேனை போட்டு விட்டு ஒரு பால் சாப்பிடுங்க, பழம் சாப்பிடுங்க, காபி சாப்பிடுங்க, ஆல்ரெடி சாப்பிடுங்க, என்ன வேணும், என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு நான் உங்களை அப்படியே ஆர்வமா கவனிச்சிருப்பேன்.
பழம் சாப்பிடுங்க. ஆ
ஆ
டேய்
நீ அதை விட்டுட்டு வந்து இடிக்க வர்றது இல்லாம கட்டி பிடிக்கிற பிடிச்ச
ஏம்மா சரி, உன்னை இடிச்சதுனால கோவப்படுற.
நீ தானே கட்டி பிடிக்க சொன்ன.
இப்போ உன்னை பேசுனா என்ன பண்ணுவ?
பேசுங்க.
உன்னை பேசுனா பதிலுக்கு பேசுவேன்.
ஆ
உன்னை அடிச்சா திருப்பி அடிப்பேன்.
அடிப்பேன்
உன்னை எத்தனை அடி அடிச்சேன்?
ரெண்டு அடி.
ரெண்டு அடி.
ம்
ஆண்ட வந்து ஐம்பது அடி இடிடா ராஜா.
ஆத்தாடி அவன் பாட்டுக்கு இருப்பேன். ஆ
ஏய், இது எங்க ராணி ஆஸ்பத்திரி வேலை இருக்கிற உங்களை குடும்ப கட்டுப்பாடு பண்ண.
பண்ணிக்க ஒரே அடியில அப்புறம் சக்சஸ் ஞாபகம் பண்ணிக்கோங்க உங்களுக்கு.
யாரு? நான் உங்க அக்காவையும் பார்த்தா தங்கச்சியும் பார்த்தாலே
ஆ அடா நீங்க எத்தனை எத்தனாலும் பாருங்க, நான்
ஆ ஆ
முதல்ல ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுமா?
பொம்பளைக்கு மொத மரியாதை கொடு.
ஆமா, நீங்க பொம்பளைக்கு மரியாதை கொடுக்குற, ஆம்பளைக்கு எங்கம்மா மரியாதை கொடுக்குற பொம்பளையா?
நாங்க ரொம்ப மரியாதை கொடுத்துட்டு இருக்கோமே.
ஆமா ஆமா, ரெண்டு பொம்பளை சேர்ந்து என்னன்னா குடும்பம் குடும்ப குளோஸ்.
குடும்பம் நல்லா ஓட்டினா ஏன் குடும்பம் க்ளோஸ் ஆகுது?
அண்ணே, ஒரு ஆஸ்பத்திரியில குழந்தை பிறந்தா என்ன செய்யணும்?
ஆ ஆ சரி சரி
ரெண்டு பொம்பளை ஆளு போனாக்கா என்ன செய்யணும்? இந்த புள்ள இத்தனை வருஷம் கழிச்சு பிறந்திருக்கே அப்படின்னு சொல்லி ஒரு சீனி தண்ணியை வச்சு தொட்டு வாயில வச்சுவிட்டு ஒரு காசை வச்சு கொடுத்துட்டு வந்தா பிரச்சனை இல்லை.
ஆ சரியா.
இங்க இருந்து ரெண்டு பொம்பளை பிள்ளை, அடே அப்பா அழகான ஆம்பளை பிள்ளை உரிச்சு வச்சது மாதிரி சிட்ட பண்ண மாதிரிக்கே இருக்கு அப்படின்னு அங்க குடும்ப குண்டிய தூக்கிடுது.
ஆ போச்சுடா தூக்கிறது. ஆ ஆயா ஆ
என்னன்னு கேக்குறேன்?
என்ன இல்ல என்னன்னு
என்னன்னு கேக்குறேன்?
ஹலோ ஹலோ ஆ
என்னன்னு நான் கேக்குறேன்.
என்னைக்குமே பெண்களுக்கு மரியாதை கொடுக்கறது ஆண்கள் தாம்மா.
அட ஆண்களுக்கு மரியாதை கொடுக்கறதாயா பெண்கள்?
நீங்க எந்த விதத்துல ஆண்களுக்கு மரியாதை கொடுக்குறீங்க?
நீ எந்த விதத்துல பெண்களுக்கு மரியாதை கொடுத்த சொல்லு?
இப்ப நீங்க பஸ்ல ஏறிய உங்க அண்ணன் வந்து நிக்கிறாங்களா?
ஆ ஆ
யார் உங்க சித்தப்பன் பெரியப்பன் வந்து நிக்கிறானா? யார் நிக்கிறது?
தெரியாத முகங்கள் தான் வந்து நிப்பாங்க.
யாரு ஏன் நிக்கிறாங்க?
நினைக்கிறேன்
உங்க பாதுகாப்புக்கு தான் ஆம்பளை வந்து நிக்கிறது.
எங்க பாதுகாப்புக்கா?
ஆமா, ஏன் இப்ப
இதே ஆண்கள் தான் தனியா போகையில பின்னாடி வர்றது அதெல்லாம் சொல்லக்கூடாது. யூடியூப் ஓடிட்டு இருக்கு, வேண்டாம் பண்ணாததெல்லாம் பண்றாங்க.
அப்ப
ஹலோ ஹலோ
அதை ஏன் நம்ம சொல்ல, சில நல்ல பேர் நல்லவங்களும் இருக்காங்க.
இப்ப
நம்ம எல்லா ஆண்களையும் குறை சொல்ல முடியாது இல்லையா?
இப்ப நீ சொல்றீல்லம்மா, ஏன் ஆண்கள் பின்னாலே வர்றாங்கன்னு?
ஆ ஆ
அந்த காலத்து பெண்கள் கல தமிழர் கலாச்சாரப்படி எப்படி தாவணி பாடை போட்டாங்க? எங்க போடுமா பாப்பா? தாவணி பாடை எப்படி போடணும்? எங்க போடு பாப்பா.
சாமணியாங்க அது எப்படி கட்டணும்?
ஆ ஐயோ, தாவணி எப்படி கட்டணுமா?
ஆமா எப்படி சொருவனு அது எனக்கு பிடிக்காது.
இந்த இப்படி சொல்றது ஊசி பிடிச்சா முண்டை. ஆ, தாவணி பாடை எப்படி போடணும்னா எப்படியா? ஆ ஆ அப்படியெல்லாம் பேசக்கூடாதாக்க.
நீங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க.
ஏறு தாவணி பாடை வந்து முதல்ல இப்படி போடணும்.
ஆ
என்னடா துண்டும் பத்ததில்ல ஒன்றும் பத்ததில்ல.
பெரிய துண்டா
பெரிய துண்டு. சரி, எனக்கே பத்தலை, என்ன பண்ண சொல்ற?
கேட்டு
குச்சிக்கே பத்தலை, அப்புறம் எங்கிட்ட கோலுக்கு பத்தம்.
மொத குச்சி கெட்டியா இருக்குதானா?
ஏம்மா இதை எடுத்து இந்த மாதிரி சொருகணும்.
எங்க கொடுங்க, நான் சொரு.
எங்க எங்க சொருங்க பாருங்க. தாவணி பாடு எப்படி போடணும்னு சொல்லி கொடுக்க போது பாருங்க. ஆ பார்த்துக்குங்க. ஐயோ ஐயா,
ஏய் ஏடா.
ஐயோ இல்லைங்க, முதன் முறையா தாமணி கட்டி பார்க்க போறேன்னா அதனால எனக்கு வெக்கம் வந்துருச்சு.
அப்ப முத முதல்ல போட போறேன். அதுதான் உனக்கு கூச்சமா இருக்கு.
ஆ
போடு போடு, போட போட சரியாயிரும். போடு போட போடு.
போடட்டுமா?
எதுல காலையில நீ கட்டிக்க.
இப்படியா?
இப்போ எனக்கு தான். ஆ அப்படியா?
இந்த அத்தையா நான் அவனுக்கு.
சரி சரி. மாமியால வச்சிருக்கிறியா?
ஐயோ
இல்லை இல்லை, மாமியாள்கிட்ட பொண்ணு கேட்கறதுக்கு உரிமையா இருக்கிறேன்னு.
இங்க பாருங்க, எனக்கு அடிக்க ஒருக்க வெக்கம் வந்துடும்.
ஆ
ஆஹா, அது பாவாடை தூக்கி முடிக்க.
பாவடை தூக்கி முடிக்க படக்குன்னு பாவடை தூக்கி முடிக்க.
ஆமா.
ஏன்னா முகத்தை பார்த்தா இந்த ஆ
ஆ ஆ
வரமாட்டேங்குது.
சரி அவுத்துரு.
அவசரம்.
ஆ சரி, அந்த காலத்து பெண்கள் உடல் பாகம் தெரியாம போட்டாங்க.
ஆ ஆமா.
சரி.
இப்ப நாகரிகங்க பேர்ல எப்படி போடுறீங்க நீங்க?
எப்படி
ஆ
ஆ இந்த சரி சுடிதாருக்கு தான் ஒன்று போடுறாங்கல்ல, அதுக்கு பேர் என்னம்மா?
சால் சல்வார் துப்பட்டா
உங்க இதுல காரிக்கிட்டு துப்பாட்டா. இந்தா எப்படிம்மா துப்பாட்டா போடணும்? அதாவது போடு, இந்த துணி சரியா இருக்கேன்.
இப்படி இப்படி.
எங்க போடுமா போடுமா பூதியா போடு. எப்படிம்மா போடணும்? பாருங்க, மஞ்சள் ரோட்டுக்கு மாடு பிடிக்க போகுது.
ஏன்
ஆ ஏம்மா இப்படியா போடணும்?
ஆ
இதெல்லாம் எப்போ போட்டது? வந்த புதுசுல முத தெ தெரியுமா தெரியாதா? நீ பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
எனக்கு தேவை ரெண்டுமேங்க.
எனக்கு சந்தேகமா இருக்க. திருநங்கையா?
ஐயோ, ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளைங்க,
அப்புறம் ரெண்டு மேட தானே சொல்ல முடியும்.
அடடடடா.
பார்த்து பேசுங்க.
ஆ
பெண் சிங்கங்க.
ஏம்மா அம்மா எது சிங்கம்மா?
ஆ நான் தான்.
சிங்கம் சிங்களா தான் வரும்.
நாங்க பெண்கள் எல்லாருமே சிங்கம், பெண் சிங்க குட்டி.
யாரு யாரே அப்பா நீங்க பெண்கள் சிங்கம். இப்ப கிழிக்கிறீமா?
ம்
இப்படிதான் என்ன செய்யணும்? துப்பட்டா போடணும்.
இது என்ன பள்ளிக்கூடத்துக்கு முதல்லாம் போடுவாங்கல்ல, ஸ்கூலுக்கு போகையில இப்படி.
ஐயோ, நீ பள்ளிக்கூடம் போறப்ப போட்டதை இங்கே ஞாபகப்படுத்தாத. ஏம்மா இந்த மாதிரி போடணும்.
ஆ ஆமா
வந்த புதுசுல இப்படி போட்டீங்க, கொஞ்ச நாள் கழிச்சு இப்படி போட்டீங்க, கொஞ்ச நாள் கழிச்சு இப்படி போட்டிய,
ஆமா.
ஆ
கொஞ்ச நாள் கழிச்சு இப்படி போட்டிய, அப்புறம் தூக்கி இப்படியே வீசிட்டு போயிட்டியல.
அது எதுக்கு?
அப்புறம் வண்டி மாடு மாதிரி போனா ஆம்பளை பின்ன வராம என்னம்மா செய்வேன்? அப்புறம் ஆம்பளை
சரி.
அடையே அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
பாக்குறேன் கேட்கிறேங்கிற.
வந்து இங்க வாங்க.
ஆ
ஒரு ஆணை பெத்ததும் பெண்ணு தான், கூட பிறந்தது பெண்ணு தான், கல்யாணம் பண்ணிக்க போறதும் பெண்ணு தான்.
ஆ ஆ
எல்லாமே பெண்களை பெண்களை மரியாதையா மதிச்சா அவங்களும் நல்லா இருப்பாங்க.
ஆ ஏம்மா
பாக்குற பார்வை நல்ல பார்வையில பாக்கணுமியா.
ஆ
ஏன் நீ வந்து கெட்ட பார்வையில பாக்குற? ஆ ஆமா.
சரி, இப்ப நீ பாக்குற நல்ல பார்வை பார்க்கணுங்கிற. இன்னும் ஒன்று லெக்கின்ஸ்னு ஒன்று இருக்கு தெரியுமா?
ம் நான் ஐம்பது வச்சிருக்கேன்ல.
லெக்கின்ஸ் போட்டுருவியா? ஐம்பது வச்சிருக்கிற. எது எல்லாம் எதை எடுத்தாலும் நூறுரூவாயில வாங்கினியா?
இது வரை இந்த
இது வரைக்குமா?
ஆஹா.
ஏ
ஆ
அது கீழே
ஏய்
புல்.
போகாதுல்ல.
ஏய், யார்கிட்ட டவுசர் தூக்கி மாட்டிட்டு வந்திருக்கியா? பூ போட்டது ஓண்ட உஷாரா? ஏ ஓண்ட உஷாரா கரண்டி கீழே விழுவியா?
ஆமா, மருமகனதை போட்டாத்தே நல்லா சுகமா இருக்கும்.
ஆ மருமையனை போட்டியானா அதோட சோகமா இருக்கும்.
அதனால அவன் தூக்கி மாட்டிக்கிறான். யாயா நீ வேற, நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கேன்.
ஏமா சரி லெக்கின்ஸ் போடுறிய, இந்த லெக்கின்ஸ்னு சரி ஒரு நாற்பது கிலோ ஐம்பது கிலோ உள்ள போட்டால் ஒரு நாகரிகமா இருக்கும். நான் போட வேணாம்னு சொல்லலை. நூற்றம்பது கிலோ உள்ள ஒவ்வொரு தொடைகளையும் நாங்கள் ரெண்டு பேரும் உள்ள வரும். இத்த தண்டி இத்த தண்டியா ஒன்று நிற்கிது இங்கே இப்படி போட்டுக்கிட்டு நிற்கிது.
அத
அது ஸ்கூட்டியில் ஏறி உட்காருவாரு.
காத்தோட்டமா இருக்குமியா.
இதுல ஏறி உட்கார்ந்தவொடனே குண்டி பக்கம் கேப்பு விழுகுது. இப்படியே கேப்பு விழுகுது.
கேப்பா ஆ
இவன் வண்டி ஓட்டும் போது என்னன்ற காத்து அடிச்சவனே ஆகா வண்டி சூப்பர்னு சொல்ல மாட்டேன், ஆகா அக்கா குண்டி சூப்பர்னு கொண்டு புளியா மரத்துல குத்திடுறேன்.
ஆ சரி
அதே மாதிரி பெண்கள் ஓம் சக்தி கோயிலுக்கு போறீங்கள, கோயிலுக்கு போறீங்கல்ல,
சரி.
ஆமா,
தெய்வம் நினைக்கிற இடத்துல இருக்கேன். எந்த கல்லை கும்பிட்டாலும் தெய்வம் இருக்குமா.
மனசுல
கண்டிப்பா கோயிலுக்கு போய் தான் ஆகணும்னு எல்லாரும் கோயிலுக்கு போகட்டும். இந்த கோயிலுக்கு போன வரைக்கும் ஆம்பளை வெளிநாட்டுல, இன்னைக்கு வெளிநாட்டுல இருந்து இளைஞர்கள் இருக்காங்க, வெளிநாட்டுல சம்பாரிச்சு வீட்டுக்கு குடும்பத்துக்கு அனுப்புறாங்க. இங்க இருந்து கோயிலுக்கு நல்ல முறையில போய் என்ன செய்யணும், நல்ல முறையில கும்பிட்டு நம்ம பிள்ளைகளை நல்ல முறையில படிக்கணும், நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சாமி கும்பிட்டு வரணுமா இல்லையா? வீட்டுல இருக்கிற வரைக்கும் பயபக்தியா கூப்பிட்டா ஓடி வருவாளா, மரியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா, மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா
மாரியம்மா மாரியம்மா.
ஆடாடா.
இந்த சாமி பாட்டு பாடுறது.
ஆ ஆ.
ஆமா,
ஏதோ ஒரு வெளிநாட்டுல இருந்து அனுப்பி ஆயிரம் ரெண்டாயிரம் கோயிலுக்கு போயிட்டு வா அப்படின்னு பொண்டாட்டிக்கிட்ட கொடுத்துட்டா. இந்த எட்டு மணி ஒன்பது மணிக்கு பாருங்க புள்ள பிடிக்கிற வண்டி மாதிரி வந்துடுது பஸ்ஸு. இந்த பஸ்ஸில் ஏறி படியில் உட்காந்தோடனே ட்ரை ஓம் சக்தி கோயில் போகிறோம்னு டிரைவர் சொல்றது. ஓம் சக்தி பாட்டை போட்டோன்னே போதும், படியில் ஏறி உட்காந்து புருஷன் புருஷன் வந்துட்டானா விளையாடு பார்க்கறது.
ஹலோ ஹலோ.
புருஷன் பொண்டாட்டி பிள்ளை எல்லாருக்கும் பாய் சொல்லிவிட்டு அங்கே நேராக போய் என்ன பண்றது, பஸ்ஸில் போறது. நில காயுது நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது காம வேண்டும் நேரம். ஆஹா ஆஹா இந்த மாதிரி பாட்டை போட்டு ஆடணும்னு டிரைவர் பார்ப்பேன். ஆஹா அக்கா சூப்பர் ஆடுதுன்னு இங்க பார்த்துட்டு கொண்டு புளியா மரத்துல நறுக்குன்னு ஒரு குத்து.
சரி
இதுலயும் குத்துனதுல எல்லாம் ஆஸ்பத்திரி போயிருக்காங்க. அதுலயும் ஒரு பொம்பளாள் என்ன தெரியுமா இருக்காப்புல, குத்து காலையில குத்துவான்.
குத்துப்பாட்டு
என்ன அவர் ஒரு ஆள் என்ன தெரியுமா இருக்காப்புல, பாண்டிச்சேரிக்கு ஒரு பொம்பளாள் விழுந்து ஓடி இருக்கியா, எதுக்கு பாண்டிச்சேரி ஓடுறேன்னு கேட்டோம்னா, என் புருஷன் பாண்டிச்சேரி போனதுனால சரக்கு வாங்கலைன்னு அடிப்பேன், அதனால இந்த விழுந்து கிடக்கும் போது கூட பாண்டிச்சேரிக்கு ஓடி இருக்கு.
எதுக்கு?
அம்மா இந்த இடத்துல நீ என்னம்மா பண்ற?
சரி. ஆ போடு.
இந்த இடத்துல நான் ஒரு ஆட்டக்கார பொண்ணுங்க.
ஏமா நீ ஆட்டோக்கார பொண்ணுங்கிற, ஒரு நைட்டுக்கு எவ்வளவு வாங்குற?
ஆமா, ஒரு நைட்டுக்கு அஞ்சு லட்சம்.
ஆ ஏமா அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு எத்தனை சைப்பர்மா? ஏமா அஞ்சு லட்சத்துக்கு எத்தனை சைப்பரு?
ஆமா, அதெல்லாம் எண்ணெயில பாத்துக்கலாம். இப்ப பணத்தை அஞ்சு லட்சத்தை வாங்கி அந்த எண்ணெயில
என்ன இல்லை, ஒரு நைட்டுக்கு அஞ்சு லட்சம். ஏமா ஒரு நைட்டுக்கு விடிய விடிய அஞ்சு லட்சமா?
அவங்க நாலு பேர்த்த நான் தான் வச்சிருக்கேன். அவங்க நாலு பேர் எண்ணெய் வச்சிருக்கேன். அஞ்சு பேர் சேர்ந்து அஞ்சு பேர் சேர்ந்து தொழில் பண்றோம் இல்லையா?
அதானே வாது. ஆ
அப்ப அஞ்சு லட்சம் பத்துமா? அதே பத்தாது.
அதே பத்தாது.
ஆமா,
அப்புறம் ஏன் நீ ஏன் வீட்டுல வாடகைக்கு குடியிருக்கிற?
வாடகைக்கு
ஆ
கண்ணத்துல இருந்து புத்தாண்டு வரைக்கும் நான் வச்சிருக்கேன்.
ஆ
புத்தாண்டத்துக்கு மானாங்குன்ற வரைக்கும் அண்ணன் வச்சிருப்பாரு.
அப்புறம் என்ன,
அதுக்கப்புறம் அவர் வச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த பையன் வச்சிருக்காரு.
இனிமே வல்லநாடு கை காட்டி நான் வச்சுக்கலாம்னு இருக்கிறேன்.
ஐயோ
சரி சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா.
மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தானையா அழகா என்ன நீ அப்படியே கடிச்சு சின்ன பாரு. மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் சேலத்து மாம்பழம் நான் தான் ஐயா.
மாம்பழம் விற்கிறிய இந்த இடத்துல நானே வியாபாரிமா வாழைப்பழம் விற்கிறேன்.
நீங்க என்ன வியாபாரம் சொல்லுங்க, உங்க வியாபாரம்.
அம்மா வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம். இது கண்ணும் கருத்த பல்ல இது தானாக எனக்கு பல்ல
கண்ணை கருத்த பழம் எனக்கு அது ஆயில பழம்.
எனக்குன்னு பிறந்த பல்ல இது வைத்தை இறப்பும் பல்ல. எத்தனையோ பேருக்கிட்ட வாழைப்பழம் பாத்தியா, எடுத்து கொடுத்த பழம் இல்லை இம்மா பெருச பாத்தியா.
எத்தனைய பேத்துக்கு தான் இந்த பழம் பாத்தியா? எடுத்து பார்த்த சைஸ் எல்லாம் இந்த சைஸ் பாத்தியா?
கைக்கு அடக்கமா உன் வாயில வைக்க வாட்டமா. அம்மா இழுக்குது அம்மா இழுக்குது ஊரையெல்லாம் ஈசுன்னு இழுக்குது. என்ன பழம் விற்கிற அம்மா ஓ மேல அடிச்சு பிடி நிஜமா. என்ன பழம் விற்கிற அம்மா ஓ மேல அடிச்சு பிடி நிஜமா. வட்ட வட்ட பாறையில குட்டி வகரிசி திட்டையில.
வட்ட வட்ட பாறையில புள்ள வரகரிசி தீட்டையிலே. ஏய் குட்டிக்கிட்ட போடா.
ஏய் ஏய் பொம்பளை பிள்ளை அங்க பெட்டி காட்டவரையே
அம்மா இந்த புள்ள ஒதுங்கிருச்சு.
ஹல் ஹல்
ஏமா அப்படியா?
கண்ணு தெரியாத கபோதி.
கொண்ட நல்ல கொங்கு தடி குட்டி கொண்ட பூவு வாடு. கத்தரிக்கா கத்தரிக்கா அம்பு கத்தரிக்கா.
கத்திரிக்கா கத்திரிக்கா காம்பு நீண்ட கத்திரிக்கா.
அங்க என்ன இருக்குது குத்தத்துக்கு?
அப்படியா? கத்தரிக்கா கத்தரிக்கா.
ஆனா கத்திரிக்கா கத்திரிக்கா காம்பு நீண்ட கத்திரிக்கா.
சூப்பர் பப்புன்னு.
ஆ ரெடியா
இவ்வளவு இவ்வளவு தெரியும் தெரியும்.
ரெடியா ரெடியா?
ஒரு சட கூப்பிடுது முத்தமா, உன் பின்னால நான் மாறேன் குத்தமா.
ஒரு சட கூப்பிடுது முத்தம்மா.
என்னமா என்ன இயக்கிற, எதை எதை சொல்ல பாக்குற,
என்னம்மா என்னை இயக்கிற, எதை எதை சொல்லி பார்க்கிற?
உட்கார்ந்த சிரிக்குதப்பா, எந்திரிச்சா கும்பிடுதப்பா.
உட்கார்ந்த சிரிக்குதப்பா, எந்திரிச்சா கும்பிடுதப்பா.
ஆ இது ஆ ஆ தம்பி பொண்ணாட பார்த்து வாங்க உங்களுக்கு. Hello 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 hello
அம்மா நல்லா அறியா, நல்லா பாடுறியா?
அப்படியா?
hello hello
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம்னா என்ன? எந்த கடையில? ரேஷன் கடையில, மல்லிகை கடையில, ஜவுளி கடையில, இல்ல மெடிக்கல்லையா?
ஆ
எங்க விற்கிது, எப்படி விற்கிது, என்ன அது?
டாஸ்மார்க் போனீங்கன்னா உனக்கு கல்யாணம் நடந்துடும்.
அதை அதுதான் ஆம்பளை புத்திக்கிறத பத்தியா?
ஆ
hello hello hello
டாஸ்மார்க்லேயே இருக்க பாரு, குடிகாரங்கிறத நிரூபிச்சிட்டயா?
சரி சரிம்மா,
hello
ஆ காதல் நான் பண் காதல் நான்
காதலிச்சிருக்கிறியா? இது வரைக்கும் காதலிச்சிருக்கிறியா? கா காதல் பண்ணதில்லை. நீங்க யாரும் பண்ணதில்லை.
நான் யாரையுமே பண்ணினது இல்லைங்க.
வேற எவனும் உங்களை காதல் பண்ணியிருக்கானா?
பண்ணினது ஆ ஒருத்தர் மட்டும் பண்ணிருக்காரு.
எவனும் பண்ணலை, எவனும் பண்ணலை.
புருஷனே எவனுமே பண்ணதில்ல.
எவனா கற்பழிச்சிருக்கானா?
காதலே தெரியாதுங்கிற அப்புறம் என்ன கருப்பா அழிச்சிருக்கானா?
ஆ குடுமா. உங்களை பார்த்தவனே காதல் எப்பேற்பட்ட காதல் தெரியுமா?
ஆ எப்படிப்பட்ட காதல்?
hello. சரி.
பாக்கு மர தோப்புக்குள்ளே பாட்டு செய்க்கும் குருவிகளே, ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகல்ல கண்முழிச்சு, ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகல்ல கண்முழிச்சு, ராப்பகல்ல கண்முழிச்சு ராணி உன்னை கைப்பிடிச்சு, ராப்பகல்ல கண்முழிச்சு ராணி உன்னை கைப்பிடிச்சு, ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகல்ல கண்முழிச்சு, ராப்பகல்ல கண்முழிச்சு ராணி உன்னை கைப்பிடிச்சு.
ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா நாரா பகலா கண்முழிச்சேன் ராணி உன்னை கைப்பிடிச்சேன்.
ஹலோ. மஞ்சள் சீவந்தி பூவா மன்னார்குடியில் பூத்த பூவா,
மஞ்ச செவந்தி பூவா மன்னார் குடி பூத்த பூவா,
மஞ்சள் சீவந்தி பூவா மன்னார்குடியில் பூத்த பூவா, மன்னார்குடிக்கு போய் வந்தேன் மறி கொழுந்து வாங்கி வந்தேன், மன்னார்குடிக்கு போய் வந்தேன் மறி கொழுந்து வாங்கி வந்தேன்.
ஏ ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண்முழிச்சேன் ராப்பகலா கண்முழிச்சேன் ராணி உன்னை கைப்பிடிச்சேன். நான் ராப்பகலா கண்முழிச்சேன் ராணி உன்னை கைப்பிடிச்சேன்.
சித்திர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம்,
சித்திர மாசத்திலே தெருவோரு தேரோட்டம்,
சித்திர மாசத்திலே திருவாரூர் தேரோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேவி உந்தன் கண்ணோட்டம், திருவாரூர் தேரோட்டம் தேவி உந்தன் கண்ணோட்டம். ராசாத்தி
ஏ ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகலா கண்முழிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி பொண்ண கை பிடிச்சேன். ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி பொண்ண கை பிடிச்சேன்.
வேதாரண்யம் கோவிலுக்கு வெள்ளக்கல்லக பார்க்க போனேன்.
வேதாரண்யம் கோயிலுக்கு விளக்கழக பார்க்க போனேன்.
வேதாரண்யம் கோவிலுக்கு வெள்ளக்கலக பார்க்க போனேன். வெள்ளக்கலக தன் மறந்தேன் வெண்ணிலவே ஒண்ணு கண்டேன்.
நான் விளக்கழக தன் மறந்து வெள்ளி நீலா ஒண்ணு கண்டே.
வெள்ளக்கலக தன் மறந்தேன் வெண்ணிலவே ஒண்ணு கண்டேன். ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகல கண்முழிச்சு ராப்பகல கண்முழிச்சு ராணி உன்னை கைபிடிச்சு.
ரோசாத்தி நாரா பகலா கண் முழிச்சேன், ராணி உன்னை கை பிடிச்சேன். ஆ
வண்டாடு சோலையிலே வஞ்சி வந்து போகையிலே,
வண்டாடும் சோலையிலே வஞ்சி வந்து கூவையிலே,
வண்டாடு சோலையிலே வஞ்சி வந்து போகையிலே, மாடபுறா என்னளவோ மதிமயங்கி நின்னேண்டி.
நாமாட புறா என்னல்லவோ மதிமயங்கி ஆனேண்டி.
மாடபுறா என் ராசாத்தி ராசாத்தி உன்னை எண்ணி ராப்பகல கண்முழிச்சு ராப்பகல கண்முழிச்சு ராணி உன்னை கைபிடிச்சு.
நாரா பகலா கண் முழிச்சேன், ராணி உன்னை.
ராப்பகல கண்முழிச்சு ராணி உன்னை கைபிடிச்சே.